அப்போல்லாம் 10 சவரன் கேட்பாங்க, வண்டி கேட்பாங்க. அதனால நான் மாதம் மாதம் 300 ரூபா 300 ரூபா சீட்டு போட்டு நகைலாம் எடுத்து வச்சுட்டேன்.
இவ்வளோ கஷ்டப்படுறது பொண்ணுட்ட 10 சவரம் நகை, அப்புறம் என்னது வண்டி வேற.
அதெல்லாம் தெரியாது. வயசாயிடுச்சு இல்லைங்களா, 30 வயசு ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் கருவலி ஆயிடுச்சு, கருப்பாக வேற இருக்கேன். என்னை அப்போ பார்க்குறவங்க மேடம் இப்போ அழகுலாம் அதெல்லாம் கிடையாதுங்க மேடம், நகை பணம் தாங்க மேடம் அப்போல்லாம்.
மறுபடியும் அதே சொல்றீங்க கருப்பா இருக்கீங்கன்னு.
அந்த மாதிரி 30 வயசு வேறு தாண்டிடுச்சு. அதனால நம்ம நகையை நம்ம தான் சேர்த்து வச்சுக்கணும். அப்பா எதுவும் போட மாட்டார், செய்ய மாட்டார். தம்பிங்க அவன் அவன் சம்பாரிச்சு அவன் வச்சுக்குவான்.
ஆனா நீங்க நகையெல்லாம் வாங்கி வச்சீங்க, இவ்வளவு சம்பாதிச்சு கூட வாங்கி வச்சீங்க.
ஆமாங்க மேடம், அக்கா குடும்பத்தை பார்த்துருந்தேன் மேடம். ஒரு
பட் இதே வேலை தான் பண்ணிட்டு இருந்தீங்களா?
வேற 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 வேலை பார்த்துட்டே இருந்தேங்க மேடம். நான் வந்து அந்த லேமினேஷன் விட்டுட்டு மருந்து கம்பெனிக்கு போனேன். அங்கே ஒரு நாளைக்கு 5 ரூபா வாரம் கொடுத்தாங்க. அப்புறம் ஆட்கள் சேர சேர பார்த்துட்டு ஒரு நாளைக்கு 4 ரூபாய் ஆக்கிட்டாங்க. அது செஞ்சுக்கிட்டே இருந்தேங்க மேடம். ஒரு 6 மாதம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன்.
கல்யாணம் யாரு பண்ணாங்க?
கல்யாணம் வந்து அதான் சித்தப்பா சொன்னார், மாப்பிள்ளை வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. சரி இது நடக்காதுன்னு நினச்சேன். அப்புறம் ஆடி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி இந்த பொண்ணை பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் செம்ம குடிகார போல்.